சிரித்த புறத்தை எரித்த நாயகி, அம்மா சிரித்த புறத்தை எரித்த நாயகி, அந்த சிம்மரதத்தில சத்தி சராபரி சாமுண்டி ஈஸ்வரி நித்தம் அணிந்திட சிங்கராமா ஓடி வந்தாராம். தந்தான தான தந்தானத்தின
தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே தில்லேலே.
அம்மா அவ கருத்த சடையும் கைகபாலம்மா, எம்மா கருத்த சடையும் கைகபாலம்மா, அந்த கஞ்சுளி அடையும் கப்பறை அடையும் கைப்பீடித்திட கபாலமேந்திய கனகத்தில ஓடி வராளாம் அங்காளியாயா.
தாயே தான தந்தின தான தானனே தந்தான தான தந்தான தின தான தானனே தில்லேலே.
அப்படி எங்க அம்மா வாய் கடித்து வராள, எத்த கடித்து வரா தெரியுமா?
ஆமா. ஆஹா. என்ன என்ன ஐயா என்னத்த?
என்ன கடித்து வரா? அம்மா அந்த பிரம்மசிரத்தை கிள்ளி கபாலம்மா ஆக்கி, அந்த பிரம்மசிரத்தை கிள்ளி அவ கபாலம்மா ஆக்கி, இந்த பாத்திரத்தை ஏந்தி வந்தானோ அந்த சிவபெருமா அன்னை அவன் கை பீடித்தாளாம் பொண்ணு கபாலத்தை.
ஆஹா. ஆமாம்மா.
தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே இல்லேலோ
அம்மா பாப்பார் சீரம் பிரம்ம சீரம்மா, அந்த பத்தினி அவளும் நித்தமா நிந்திட சத்தி சடாபரி சாமுண்டி ஈஸ்வரி வாய்க்கடித்தா கப்பற ஓடம்மா தந்தானத்தானே.
ஆஹா.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே இல்லேலோ
பிரம்ம பாப்பார் சீரம் கை கபாலம்மா தந்தானத்தான வாய்க்கடித்தா அந்த வேலம்மா தந்தானத்தானே.
தாயி. ஆமாமாமா.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே இல்லேலோ
எங்க அம்மா எங்க அம்மா வரும்போதோ எங்க அம்மா ஆடி வரும்போதோ எங்க அம்மாவை பார்த்து எதனா ஏதலப்பமா பேசினா, எங்க அம்மா கேலி கிண்டல் பண்ணா என்ன பண்ணலாம் தெரியுமா?
ஆஹா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. என்ன பண்ணுவாய்யா?
எங்க அம்மா பார்த்து சிரிச்சால, அம்மா சிரித்த புறத்தை எரித்த நாயகி அடி சத்தி சடாபரி சாமுண்டி ஈஸ்வரி நித்தம் அணிந்திட உத்தமி பத்தினி சிமராதம் ஏறும் சூலினி தந்தானத்தானே.
ஆ.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே இல்லேலோ
அம்மா கருத்த சடையும் காளி கோலம்மா, உனக்கு கருப்பு புடவை காட்டேரி வேடம்மா, கானகத்தில இருள் நேரத்தில அம்மாவ கை கபாலம் ஏந்தி ஆடுறா அந்த சுடலவானத்தில்.
ஓஹா. தாயி.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே இல்லேலோ
எங்க அம்மா கழுத்துல போட்டுங்கிறாள என்னது அது?
ஆஹா. என்ன என்ன ஐயா?
மண்டவோடு மாலை.
ஆமா.
யார் யார் மண்டவோடு தெரியுமா?
யார் யார் யாரு?
பாவம் செய்தவன், அநியாயம் செய்தவன், அக்கிரமம் செய்தவன், ஒருத்தர் அழிக்கணும்னு நினைச்சவன், போராப்பனை பிடிச்சவன், அவங்களெல்லாம் எங்க அம்மா சிரமறுத்து மாலையிட்டாளாம்.
ஆஹா. ஆமா. ஆஹா. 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 ஆஹா.
அந்த மலையனூரா புங்கவனத்தா பொங்கும் ஜடச்சி அங்காளம்மா மையன காளி எங்க அம்மா மண்டவோடு கைப்பிடித்தாளா தந்தானத்தானே.
ஏய் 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 ஏய்.
தந்தான தின தான தானனே தந்தான தான தானே நதின தான தானே இல்லேலலேலோ.
அம்மா மண்டவோடு மாலை சூடினாள். அந்த மையானத்தில நீல காளி பவள காளி பச்சை காளி கருங்காலி சங்காலியா ஆனந்தம்மா வேடங்காட்டினாள் என் மலையனூரா.
தாயி
தந்தான தின தான தானே அந்தான தான தான தந்தின தான தானே இல்லேலலேலோ.
எம்மா உனக்கு அக்குமணியா கை கபாலம்மா அடி அங்காளம்மா பொங்கவனத்தா அச்சமில்லா மச்சரேகையா தாய் கரங்களிலே.
ஏ தந்தான தின தான தானே தந்தான தான தான தந்தின தான தானே இல்லேலலேலோ.
அம்மா மயில் முடியும் சடையில் ஆடுதே, அந்த மயில் முடியும் சடையில் ஆடுதே, அந்த கொக்கு முடியும் குருவி முடியும் அக்கு மணி அவ கைப்பிடித்து அரவமால பூண்ட காளிய அங்காளி
ஆஹா ஆமாமா
ஏ தந்தான தின தான தானே தந்தான தான தான தந்தின தான தானே இல்லேலலேலோ.
தாய. அப்படி எங்க அம்மா கொக்கு முடி குருவி முடி மயில் முடி எல்லாத்தையும் அந்த துவாகைகளை எடுத்து என் தாய் சடையில சுடி கொண்டு இடையிலையும் கட்டி கொண்டு முன்ன என்ன கட்டிங்கிறா எங்க அம்மா?
ஆஹா ஆமா ஆமாமாமாமா ஆ ஆஹா ஆமா முன்ன என்னென்ன ஐயா என்னத்த
எதை கட்டிங்கிறா? அம்மா கந்த துணி எடுத்து கட்டினாலா சித்தாங்கு, துண்டு துணி எடுத்து உடுத்தினாலா சித்தாங்கு, கஞ்சுள்ளி கப்பற கை கபாலம்மா அந்த மலையனூர புங்கவனத்தா காட்டு கூச்சல் போட்டா வேடம்மா
டேய் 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 தாய்
ஏ தந்தான தின தான தானே தான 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 தந்தின தான தானே இல்லேலலேலோ.
தந்தானத்தானே. எம்மா அவ சூளமத தான் பிடித்தாளாம், அந்த கபாலத்தை கைப்பிடித்து காட்டு குச்சலம் உடன் தரித்து ஆனந்தம்மா ஆடி வந்தாளாம் தந்தானத்தான்.
ஆஹா ஆமாமாமாமா
ஏ தந்தான தின தான தானே தந்தான தான தான தந்தின தான தானே இல்லேலலேலோ.
அன்னை கையில் இருக்குதே அக்னி எரிந்து கொண்டு வருதே, அது என்ன தெரியுமா?
ஆஹா ஆமா என்ன என்ன ஐயா என்ன இது?
என்ன அது? ஐந்து கண்டர்கள் சிரத்தை அறுத்து கபாலத்தை உண்டு செய்து அந்த பிரம்ம கபாலத்தை எங்க அம்மா கையில வச்சுன்னு இருக்கிறாளே, அந்த கபாலத்தை பாரு, சுத்தி ஐந்து தலைகள் இருக்கும், அதுதான் ஐந்து கண்டர்கள் தலை.
ஆஹா ஆஹா அப்படியா? ஆஹா ஆஹா அப்படியா?
அதை கரம் பிடித்து அதுல அக்னி ஏத்தி எங்க அம்மா அந்த கபாலத்தை கையில காட்டி ஆடி வரா வீதியில.
ஆ ஆஹா ஆமா ஆமா
மா கபாலம் ஓடு ஏந்தினால் அந்த கண்டர்களை கண்டர்களை கைப்பிடித்து கைப்பிடித்து ஆனந்தம்மா கோஷம் போட்டாளாம்
டேய் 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 டேய்
ஏ தந்தான தின தான தானே தந்தான தான தான தந்தின தான தானே இல்லேலலேலோ.
மலையனூரா. மா செத்த பிணம் வாய் கடித்தாளாம் அந்த சுடலையில நடலையில சுட்ட பிணத்தை பிணம் புடுங்கிய பித்து வெறி பூடித்த காளி சுடலையில தான் சிரித்தாளாம் மலையனூரா.
நல்லா காளி.
தந்தான தின தான தானே தந்தான தான தான தந்தின தான தானனே லேலோ.
எம்மா அது மட்டும் இல்லடா, என் தாயாரு ஆக்ரோஷக்காளி எப்பேர் கொண்டவா.
ஆஹா. ஆமா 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 ஆமா. எப்படி எப்படி எப்படி?
அவ கோவப்பட்டு இந்த புவிக்கு வரும்போது அவளுடைய பாதம் இந்த புவியில பட்டா இந்த உலகமே அழிஞ்சிடும்னு சொல்லும் போது பார்த்த சிவபெருமான் உடனடியாக ஓடி அந்த கீழே விழுந்தாரு.
ஆமா. ஆஹா. ஆஹா. ஆஹா.
அவளுடைய திருமேனியான பாதம் சிவனுடைய மேல படணும்.
ஆமா.
பட்டோடனே அவன் கோவம் தெளினு கீழே இருக்கிற கணவனும் தெரிஞ்சு கூட எங்க அம்மா எம்மா அவ கட்டி நல்ல அம்மா கணவனைய அவ கட்டிய கட்டிய கணவனைய அவ காலால காலால மேதித்தவாளாம்.
ஆஹா. ஆ. தாயே. அம்மா. கட்டிய கணவனு.
அவ கட்டிய அம்மா கணவனைய அவ காலால அம்மா மேதித்தவாளாம்.
ஆஹா. ஆஹா.
அவ புலித்தோலாட காரியா அவ புத்தா நல்ல சில வளர்ந்த புங்காவன காரியம்மா பூ பறித்து ஓடி வராளாம் நடன சோலையில.
யாரு சாதாரணமான ஆளாவா? ஆ. ஆஹா.
தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே லேலோ.
அஞ்சி சார கொஞ்சி ஆடுதே அந்த மலையனூரில் மலையனூரில் சுடல வனத்தில் நடலையில எம்மாத பார்த்த ஜனம் பயந்து ஓடுதே தந்தானதானே.
தாயே.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே லேலோ.
மாசுரன் உடல் தான் பிளந்தாளா அவ உடல் கிழித்து கத்திக பாலம கை நிறந்த சுளம் பிடித்தடி எங்க அம்மா குறவளைய வாய் கடித்தாளா என் மலையனூரா.
தாயே.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே லேலோ.
எம்மா அவ சிரித்த புறத்தை எரித்த நாயகி அடி சத்தி சரபரி சாமுண்டி ஈஸ்வரி நித்தம்மா நிந்திட உத்தமி பத்தினி சிமராத ஏறும் சூலினி தந்தானத்தானே.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே லேலோ.
எம்மா சிரித்த பூரமெரிக்கும் சிமராத வாகினிய கருத்த முடி விரித்த எங்க அம்மா கருங்காலி வேடமிட்டு எங்க அம்மாவை காட்டெரியா வேடம் கொண்டாளாம்.
தாயே. ஆமா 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 ஆமா.
எம்மா காட்டெரியா வேடம் கொண்டாளாம். நல்ல இரவினில இரவினில கனகத்தில் தான் திரிந்தாளாம் தந்தானத்தானே.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே லேலோ.
எம்மா அவ காட்டேரியா வேடம் உண்டாளாம் அந்த இரவி நீல இரவி நீல கைகபாலம் ஏந்தி வராளாம் தந்தானத்தானே.
தாயே.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானனே லேலோ.
மா பாவாடராயனையும் வீர நல்ல பத்திரனே உடனே தான் அழைத்து உத்தமியும் ஓடி வர சுடலக்கரையில் ஓடி வராளாம்.
ஆமா.
அங்காளம்மா சுரையிட ஆடி வராளாம் தந்தானத்தானே.
தந்தான தின தான தானனே தந்தான தான தான தந்தின தான தானே எல்லேலலேலோ.
அம்மா தந்தானத்தின தான தானே அவ கொள்ளையிட ஓடி வரா இந்த வேலையா. தந்தான தான தந்தானத்தின தான தானே தந்தான தான தானத்தின தான தானே தந்தான தான தந்தானத்தின தான தானே தந்தான தான தான தந்தின தான தானே.